ஹாய், நான் தான் உங்க அஞ்சலி. ச்சே, ரொம்ப போர் அடிக்குது இந்த ஒரே பாலை வச்சு விளையாடுறதுக்கு.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறதும் சரிதான்.
அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? சரி, தாத்தா வர, தாத்தா கிட்டே கேட்போம். தாத்தா, நாங்கள் என்ன பண்ணலான்னு சொல்லுங்க தாத்தா, ரொம்ப போர் அடிக்குது தாத்தா.
கண்டுபிடிச்சிட்டேன். அதுதான் பாட்டு போட்டி.
சூப்பர் தாத்தா.
ஆமாம் தாத்தா.
சரி, என்ன பாடலாம்?
ஆமாம் தாத்தா, என்ன பாடலாம்? ராமாயண பாட்டு.
ஏ சூப்பர் சூப்பர், நல்ல ஐடியா கொடுத்துருக்கீங்க தாத்தா.
ஆமாம் தாத்தா, சூப்பர் ஐடியா தாத்தா. ஃபஸ்ட்டு ஒரு ஒருத்தராக ஆரம்பிங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. ஈரேழு உலகம் காணாத அழகில் ராமன் வந்தான், ஒரு நிலவூரின் கதிர் போல ராமன் நடந்தான்.
தாய் கொண்ட அன்பிற்கும் தந்தையின் சொல்லிற்கும் வடிவாகி நின்றான். காதல் சீதைக்கும் பாச தம்பிக்கும் உள்ளத்தை அள்ளி தந்தான்.
கோசலை ராமன் கோதண்ட ராமன் சீதையின் ராமன் ராஜா ராமன். சூப்பர் பசங்களா, சூப்பர் சூப்பர், ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக பாடுங்க. நெக்ஸ்ட்.
அழகிய பூவென மலர்ந்தாள், அஞ்சனம் தீட்டிய கண்ணால், அனிச்ச மலரின் மனத்தால், அன்பே சிவமென உணர்ந்தாள். மலர்களும் நாளும் மலரிவள், நிலவென பூமியில் நடந்தாள். அன்ன சீரடி வெள்ளிவள், ஜனகரின் மகளாம் பெண்ணிவள், மிதிலை நகரின் நாயகி, மாதவத்தின் தவமாம் ஜானகி. குணத்தில் என்னென்ன நனத்தில் சீதை, மாசில்லாத மனத்தில் சீதை. குணத்தில் என்னல நனத்தில் சீதை, மாசில்லாத மனத்தில் சீதை, தண்ணீரெல்லாம் மங்கை. சீதை கரம் பற்ற வருவார் யாரோ, வில்லையுடைப்பது யாரோ, யாரோ யாரோ, அவர் இந்த ஊரோ, முனிவலம் கொண்டவர் அவரோ. சீதை கரம் பற்ற வருவார் யாரோ, வில்லையுடைப்பது யாரோ. ராமர் என்பது அவரது பேரோ, சீதை இருந்திருப்பாளோ.
சூப்பர் சூப்பர் பசங்களா, ரொம்ப அழகாக பாடினீங்க. உங்கள் குரல் ரொம்ப இனிமையாக இருந்தது.
கார்மேக கருமுகில் வண்ணன் மணிவண்ணன் அழகில் சூரியன் கோதண்டன் இளங்காலை சூரியன் மலர்ந்த முகத்திரு சரயு நதியின் நாயகன் ஆராதனை சட ராமன் ஏந்த வெக்கத்தில் தீபங்கள் நாணின வெய்யோனின் சுடர்முகன் கோசலை மகன் ராஜ திருமகன் சுந்தரன் பார்ப்போற்றும் பகலினில் சீதை நாயகன் ராமன் மாபெரும் காவியம். எப்போதும் வாழ்வில் தவறாத அறத்தில் ராமன் படைத்தான் காவியம். ஞாலம் வாழ்த்தும் ராஜா ராமன், ஞாலம் வாழ்த்தும் ராஜா ராமன், காலம் போற்றும் தசரத ராமன், ராமன் ராமன் கோதண்ட ராமன், காலம் போற்றும் ராஜா ராமன், ராமன் ராமன் கோசலை ராமன், காலம் போற்றும் தசரத ராமன்.
சூப்பர் சூப்பர் பசங்களா, ரொம்ப சூப்பராக பண்ணீங்க. ஆமாம் பசங்களா, ரொம்ப ரொம்ப அழகாக பாடினீங்க பசங்களா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Bye friends.